ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் ஒரு பீஃப் ரோஸ்ட்டு தான் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ இன்றைக்கி நம்மளை 1 கிலோ பீஃபு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இனி இதுக்கு தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு, பீஃப் மசாலா 1 ஸ்பூனு, பெரிய ஜீரகம் ஒரு 3/4 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவுக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி നമ്മൾ குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் போட்டாச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டாச்சு. இனி நம்ம வந்து ஒரு 3-4 விசில் விட்டுக்கலாம். குக்கர் விசில் வந்தாச்சு. இனி நமக்கு இந்த மாதிரி ஒரு மண் சட்டி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ 1/4 ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். 2 வட்டல் மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூட ஒரு 1/4 கிலோ, அதாவது 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் முழுசாக போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கேன்னா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அவ்வளோ போட மாட்டேன், லைட்டாக தான் போடுவேன். 1/4 ஸ்பூனுக்கு தான் போடுவேன். இப்போது இஞ்சி பூண்டு கொத்தி எரிஞ்சிட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். இப்போது 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போது கொத்தி எரிஞ்சு வச்ச அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா தேங்காய் கொத்து போட்டுக்கலாம். இப்போது நம்ம வேவிச்சு வச்சிருக்கீங்கன்னா மட்டனை போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் இருக்கா செக் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா வற்றின அளவுக்கு நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போது நம்மட பீஃப் தேங்காய் கொத்துட்ட பீஃப் ஃப்ரை அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு ரொம்ப தண்ணியெல்லாம் வற்றக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இது ஆறும்போது இன்னும் தண்ணி வற்றி போயிடும். அப்போ நமக்கு இனி இதில் லாஸ்ட் இன்க்ரீடியன்ஸாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் அதோட சாறு வந்து ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதாவது குருமிளகு, பிளாக் பெப்பர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். கூட இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையை மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழையை அப்படி போட்டுக்கலாம். லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா இறக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா இனி கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட வற்றிக்கலாம், ட்ரை ஃப்ரை ஆக்கலாம். எனக்கு இந்தளவுக்கு கொஞ்சம் கிரேவி இருக்கணும், அதுக்காக தான். அப்போ எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான தேங்காய் கொத்துட்ட பீஃப் ரோஸ்ட்டு தான் அது. எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.